என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் நான் உனக்காக ஆசை ஆசையாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த பொருளை நான் ஒருவரிடம் உனக்காக கொடுத்து அனுப்புகின்றேன். அவர் யாரென்று நீ அடையாளம் கண்டுகொள்ள அவரின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கிறது என்பதனையும் உனக்கு கருப்பன் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அப்பன் கருப்பன் நமக்காக ஒரு விஷயத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறார் என்றால் அதனை எக்காரணம் கொண்டும் தவிர்க்காமல் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் அதனை விட்டுவிடாமல் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் இன்று உன் மனம் குளிரும்படி உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொடுக்க விரும்புகின்றேன். செய்வினைகள், ஏவல், வெள்ளி சூனியம் என்று கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்று எப்பொழுதும் இது போன்ற செய்திகளையே கேட்டு கேட்டு பழகிப்போன என் பிள்ளைக்கு இப்பொழுது இந்த கருப்பனிடத்திலிருந்து வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. இந்த பொருள் மட்டும் உன் கைகளில் வந்து சேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம்தான். இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்பதே இருக்காது. எப்பொழுதுமே நீ மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் அடைந்தே தீருவாய். உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. கருப்பன் நமக்காக எதை கொடுத்து அனுப்பப் போகிறார், யாரிடம் கொடுத்து அனுப்பப் போகிறார் என்று ஆவலோடு இருக்கின்ற பிள்ளைகள் மட்டுமே இனிமேல் என்னை தொடர்ந்து வந்தால் போதும். இல்லை என்றால் நேரப்போக்கிற்காக கருப்பன் எதை சொல்கிறார் என்று நாமும் பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டு என்னை பின்தொடர்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக இதற்கு மேல் என் பின்னால் வர வேண்டாம். கருப்பன் உணர்வு பூர்வமாகவும் மனதிற்கு நல் எண்ணங்களை தரும்படியும் பல விஷயங்களை உன் முன்னால் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
பல நன்மைகளை உன் முன்னால் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள நினைக்க வேண்டும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே ஏனோ தானோவென்று கேட்பதோ அல்லது என்ன விஷயம் என்று நேரப்போக்கிற்காக தெரிந்து கொள்ள நினைப்பதும் இந்த கருப்பனை அவமதிப்பதற்கு சமம். ஏனென்றால் கருப்பன் உண்மையான அன்பு கொண்டு உன் மீது உண்மையான எண்ணம் கொண்டு உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் என்று சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தலாம். பல அற்புதங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கலாம். இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட பல விஷயங்களை உனக்கு மீட்டு கொடுக்கலாம். நீ வேண்டாம் என்று சொல்கின்ற விஷயங்களை உன்னை விட்டு வெகு தூரம் அனுப்பிவிடலாம். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒன்றை உனக்கு உன் கைகளில் மீட்டு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்ட நேரமாக இருக்கலாம். அதனால் இதனை எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த கருப்பனின் அன்பையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இல்லாது போனால் எதையுமே நாம் தேவையில்லாத விஷயமாக இந்த வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு ஏதோ கருப்பன் சொல்கிறான் நாமும் கடமைக்கு என்னவென்று கேட்போம் என்று நீ ஒருபொழுதும் நினைத்து என்னை தேடி வராதே. அப்படி நீ வந்தாயானால் இந்த கருப்பனை சோதித்து பார்க்க நினைப்பாயானால் என் கோபத்திற்கு நீ ஆளாக நேரிடும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இந்த விஷயத்தை நான் உனக்கு எப்பொழுதுமே சரியாகத்தான் தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். இந்த விஷயத்தை எப்பொழுதுமே நான் சரியாகத்தான் உனக்கு உணர்த்திவிட எண்ணுகின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எப்பொழுதும் இந்த கருப்பனின் அன்போடும் அருளோடும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது நானாக உனக்கு ஒரு பொருளை ஒருவரின் மூலமாக கொடுத்து அனுப்புகின்றேன். அவரின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கிறது என்பதனையும் நான் சொல்லிவிடுகிறேன் என்றால் அதை நீ விட்டுவிடலாமா? நிச்சயமாக விட்டுவிட முடியாது. கருப்பனின் அன்பை உணர்கின்ற பிள்ளைகள் இனி இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அதை யாராலும் இனிமேல் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், எதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றேனோ அதையெல்லாம் நான் எந்த நொடியிலும் உனக்கே உனக்கானதாக கொண்டு வந்து கொடுத்திட முன் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அதுதான் நமக்கான நிம்மதி. இந்த நிம்மதி என்ற ஒன்று உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக உன்னிடத்தில் இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எதையுமே எதிர்மறையான சிந்தனைகளோடு எதிர்கொள்ளாமல் எந்த விஷயங்களையும் நேர்மறையான எண்ணங்களோடு எதிர்கொள்கின்ற அந்த பக்குவம், என்ன நடந்தாலும் அதை நேர்மறையாக யோசித்து நேர்மறையான விஷயங்களோடு சிந்தித்து எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் உறுதியாக ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன், உன்னோடு என்றும் நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீ எப்பொழுதுமே உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள். என் குழந்தையே, நேர்மறையான விஷயங்களை யாரும் யாருக்கும் இங்கு அவ்வளவு எளிதில் கொடுத்து விடுவது கிடையாது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நேர்மறையான விஷயங்களை ஒருவர் இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுத்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு சென்று விடுவார்கள். அவர்கள் இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவார்கள். ஆசைப்பட்ட விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தான் எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாகவே பெற்று விடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமானால், எந்த ஒரு உண்மைகளையும் நாம் பெற வேண்டும் என்று துடிக்கிறோமானால், அதற்கு நமக்கான நேர்மறையான விஷயங்கள் நம்மை வந்து சேர வேண்டும். எதையுமே நாம் தவறானபடி எடுத்து கொள்ளாமல் நல்ல சிந்தனைகளோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கான நல்ல நேரம் நமக்கு வர வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள். அப்படி இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த நேர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை தேடி வருவது அத்தனையும் இந்த கருப்பன் நான் சொல்கின்ற இவரின் மூலமாக கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் ஒருவர் இருக்கின்றார். அதாவது எல்லோருமே சுற்றி இருந்து எதிர்மறையான விஷயங்களை உனக்கு கொடுத்தாலுமே இந்த ஒருவர் மட்டுமே எப்பொழுதுமே உன் மீது அக்கறை கொண்டும் நல்ல வார்த்தைகளை உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டும் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் வந்து விடாமல் உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவரை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்துவிட நான் வந்திருக்கின்றேன்.
இந்த கருப்பன் அப்பேற்பட்ட ஒருவரைத்தான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இவரின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்று தானே கேட்கின்றாய். எப்பொழுதுமே சிரித்த முகம், மனதில் கள்ள கபடம் இல்லாத ஒரு உண்மையான முகம். என் குழந்தையே, இங்கே எத்தனை உறவுகள் நம்மிடம் இருந்தாலுமே அந்த உறவுகள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ச்சியான நன்மைகளை கொடுத்து விடுவது கிடையாது. பல நேரங்களில் உன் சந்தோஷத்திற்கு இவர்கள் காரணமாக இருந்திருந்தாலும் பல நேரங்களில் நீ படுகின்ற வேதனைகளுக்கெல்லாம் இவர்களும் ஒரு காரணமாகி விடுகின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஒருவர் மட்டும்தான் இது நாள் வரையிலும் சிரித்த முகத்தோடு உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்லிக் கொண்டும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே உனக்கு போதித்து கொண்டும் எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை உன் மனதிற்குள் ஆணித்தரமாக புரிய வைத்து கொண்டும் இருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவரை என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடலாமா? அவர் யார் என்பதனை நான் சொல்லி நீ தெரியக்கூடாது. சற்று நேரம் அமைதியாக அமர்ந்து யோசித்து பார். இது போன்ற ஒருவர் நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார் என்று. இது போன்ற நம் வாழ்க்கையில் யார் நமக்காக அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்கிறார் என்று. என் குழந்தையே, நம்மோடு இருக்கின்ற பலர் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நமக்கு சரியாக கொடுத்து விடுவதில்லை. நாம் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு வேண்டும் என்றே தராமல் செல்வார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் நமக்கு தேடி தேடி வந்து உதவியை செய்யக்கூடிய இந்த ஒரு உறவை நீ மறந்து விட்டாய். இவரின் வார்த்தைகள் ஒரு காலத்தில் உன்னை விழுந்து கிடந்த இடத்திலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தியது. யாருமே இல்லை என்று திரும்பி பார்க்கும் பொழுது இந்த ஒருவர் மட்டுமே உனக்காக நின்று கொண்டிருந்தார். இப்பேற்பட்ட ஒரு நட்பு உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. அவர் யாரென்று நீ இனியும் உணராமல் போனால் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே உச்சகட்ட கஷ்டத்தை கொடுத்துவிடும். நீ எதிர்பார்க்கின்ற நிம்மதியும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். உன்னுடைய சந்தோஷம்தான் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷம்தான் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதா? எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு நீ இருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணமும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்காக எத்தனையோ நன்மைகளை தரும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கான எத்தனை உண்மைகளையோ உனக்கு தெரியப்படுத்தும் பொழுதும் அதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உனக்கு பல உண்மைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என்னவென்று புரிய வரும். நீயாக எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கிறோம் என்று சொல்லி வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை உண்மைகளையும் நமக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது என்றும் நல்லதாகவும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கை உள்ளதாகவும் நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். எப்பொழுதும் முகத்தை கடுகடுவென்றும் அல்லது முகத்தில் பொறாமை எண்ணங்கள் கொண்டும் சுற்றி திரிகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் முகத்தில் சிறு புன்னகையோடு அவர்களை பார்த்தாலே நமக்கு மனதிற்குள் நல்லதுதான் தோன்ற வேண்டும். சிலரின் முகத்தை பார்த்தால் எதற்காக இவர்கள் முகத்தில் இன்று நாம் விழித்தோம் என்பது போன்ற எண்ணங்கள் வந்துவிடும். அது போன்று அல்லாமல் இவர்களை பார்த்தாலே நல்லது நடக்கும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களை கண்டு நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற வேண்டும். கருப்பன் சொன்ன இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு இன்னொரு விஷயமும் இன்று தெளிவாக தெரிந்திருக்கும். அது என்ன தெரியுமா? எப்படி மற்றவர்களின் முகத்தில் நாம் புன்னகையை எதிர்பார்க்கின்றோமோ அதுபோல நாமும் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு புன்னகையை கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடுக்க வேண்டும். உன் முகத்தை பார்த்தால் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பேச வேண்டும் என்ற எண்ணம் இன்னொருவருக்கு தோன்ற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை பார்த்து விட்டால் ஐயோ இந்த நாள் நமக்கு இப்படியாகிவிட்டதே என்ற எண்ணம் யாருக்குள்ளும் வந்துவிடக்கூடாது. இனியாவது நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இரு. இனி உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.